வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தன் தந்தை எப்படி இலங்கையிலிருந்து அகதியாக வெளிநாட்டிற்கு ஓடக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்தாரோ அதுபோன்ற ஒரு நிலைமை நமல் ராஜபக்சேக்கு வருமா? நமல் ராஜபக்சேயை மையப்படுத்தி எழும்பியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளிலிருந்து நமல் ராஜபக்சே தப்புவதற்கான ஒரு களம் அமையுமா? இந்திய உளவு பிரிவின் சார்பில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு நமல் ராஜபக்சேயின் அரசியல் களத்தை பெரும் பாதிப்பு ஏற்படுத்துமா போன்ற பல விடயங்களை குறித்து தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருப்பீர்கள் என்றால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அதுபோல எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களும் உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த காணொலிக்குள் ஒரு மூன்று பிரதான விடயத்தை குறித்து தான் நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். எனவே அது சார்ந்த பல விடயங்களை குறித்த தேடல்களோடு தான் இந்த காணொலிக்குள் நான் வந்திருக்கின்றேன். இந்தியாவின் புலனாய்வுத்துறை சார்பில் ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்படுகின்றது. இலங்கையிலே கொழும்பு பகுதியிலே கோட்டை பகுதியிலே ஒரு பெரிய கட்டடம் ஒன்று கட்டப்பட்டுகிறது. ஐம்பத்தி ஐந்து மாடி கட்டடம். இந்த கட்டடம் கட்டுவதற்கு முதலீடுகள் பெறப்படுகின்றன. இந்த கட்டடம் கட்டுவதற்கு முதலீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அதுபோல இந்த கட்டடம் கட்டுவதற்கான களங்கள் அனைத்தையுமே அரசாங்கம் அவர்களுக்கு கொடுத்து உதவுகிறது. ஆனால் தற்பொழுது அந்த கட்டடம் கட்டப்படவில்லை. அது பாதியிலே ஒரு பத்தாண்டு பத்து மாதங்களுக்கு முன்பிலிருந்து அது பாதியிலே நிறுத்தப்பட்டு விட்டது. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அந்த கட்டடத்தின் இருந்து சில பகுதிகள் இடிந்து விழுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலிருந்து எழும்பிய காரணத்தினால் நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு செல்லப்பட்டது. அந்த குறிப்பிட்ட கட்டடத்தை இடிப்பதற்கான அனுமதியை நீதிமன்றம் கொடுக்க வேண்டும். அதுபோல இடித்து அதை அப்புறப்படுத்திவிட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற குற்றச்சாட்டுகள் அதாவது நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. நீதிமன்றம் அதன் அடிப்படையில் நடவடிக்கைகளுக்கு எடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது நமல் ராஜபக்சே அந்த திட்டத்தில் அவருடைய ஊழல் விடைந்த விடயங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரபரப்பாக பேசப்படுகின்றது. அதன் அடிப்படையில் நமல் ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுமா அல்லது நமல் ராஜபக்சேவுக்கு எதிரான ஒரு களம் அமையுமா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்ப தொடங்கிவிட்டன. முதலில் இந்த கட்டடம் கட்டுவதற்கான ஒப்பந்ததாரர்களாக இரண்டு பேர் நியமிக்கப்படுகின்றார்கள். ஒருவர் கிரீன் டென்ட் நிறுவனமும் அமித் கட்டியால் என்கின்ற இந்த இரண்டு பேரும் இணைந்துதான் இந்த கட்டடம் கட்டுவதற்கான களத்தை எடுக்கின்றார்கள். சுமார் ஐம்பத்தி ஐந்து மாடி கட்டடம், அதில் ஐம்பது அடி கட்டடம் வரை இவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலைகளை அவர்கள் முடித்து விட்டார்கள். மிக உயர்ந்த பிரம்மாண்ட கட்டடமாக அந்த கட்டடம் வளரத் தொடங்கிவிட்டது. ஆனால் அந்த கட்டடம் கட்டக்கூடிய விடயத்தில் ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழும்பத் தொடங்கின. இந்த குற்றச்சாட்டுகள் எழும்ப தொடங்கியவுடன் அந்த கட்டடம் கட்டுவதற்கான களங்கள் நிறுத்தப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. காரணம், தரத்தோடு கட்டடம் கட்டப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் ஒருபுறம் எழும்ப தொடங்கியது. எனவே இந்த கட்டடம் கட்டக்கூடிய விடயத்தில் தடை விதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு களத்தின் அடிப்படையில் அந்த கட்டடம் கட்டுமான பணிகள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்பட்டது. தற்பொழுது இந்திய புலனாய்வுத்துறை ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த கட்டடம் கட்டுவதற்காக நாலு புள்ளி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பினை கொடுப்பதற்காகவும் இதற்கான அனுமதி கொடுப்பதற்காகவும் சுமார் எழுபது மில்லியன் பணங்கள் முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைகேட்டிற்கு மூல காரணமாக இருந்தவர் நமல் ராஜபக்சே என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழும்பி எழும்ப தொடங்கி இருக்கின்றன. இவைகளை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது ஊடகங்களிலும் செய்தி நிறுவனங்களிலும் பிரதானமாக பேசப்படுகிறது. உண்மையிலே நமல் ராஜபக்சே இந்த கட்டடம் கட்டுவதற்காக நிதி மோசடியில் ஈடுபட்டாரா, அல்லது அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் கொடுக்கப்பட்டுதான் ஒப்பந்ததாரர்கள் அதற்கான அனுமதிகளை பெற்றார்களா? இது போன்ற கேள்விகள் இப்பொழுது பரவலாக எழும்ப தொடங்கி இருக்கின்றன. நமல் ராஜபக்சே சார்ந்தவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது, எங்களுக்கும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை, எங்கள் மீது வீண்பழி சுமத்துவதற்காக தொடர்ச்சியாக எங்களை மையப்படுத்தி இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன, அதற்கெல்லாம் நாங்கள் விளக்கம் சொல்வதற்கு தேவையற்றது என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. ஆனால் இப்பொழுது அதை உறுதிப்படுத்தக்கூடிய களமாக, அதாவது இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய களமாக சில செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த செய்திகளை மையப்படுத்தி தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். இந்தியாவின் புலனாய்வுத்துறை இந்த கட்டடத்தை மையப்படுத்தி ஆய்வுகளை மேற்கொள்கின்றது. இந்த கட்டடத்தை மையப்படுத்தி இதை எப்படி பெறப்படுகின்றது, அனுமதி எப்படி பெறப்படுகின்றது போன்ற பல விடயங்களை மையப்படுத்தி இந்தியாவின் புலனாய்வுத்துறை ஆய்வு செய்கின்றது. அந்த ஆய்வு செய்த விடயத்தில் இந்திய புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நமல் ராஜபக்சேவிற்கு ஒரு பெரும் பணம் இந்த கட்டடம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டு இருந்திருக்கிறது அல்லது அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு இருந்திருக்கிறது என்கின்ற செய்தியை அந்த இந்திய புலனாய்வுத்துறையின் அந்த குறிப்பேடுகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே தற்பொழுது நமல் ராஜபக்சேவுக்கு இது ஒரு பெரும் சிக்கலை கொண்டு வரும் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள்.
அனுரா அவர்கள் சிறப்பான ஆட்சியைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்தி அதுபோன்ற களங்களில் நான் பயணிக்கிறேன் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டுமென்றால் நமல் ராஜபக்சேயின் மீது வந்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விசாரணைகளை முடுக்கிவிட்டு குற்றவாளி யார் என்பதை உறுதி செய்து அவர்களை தண்டிப்பதற்கான களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற கருத்துகள் மக்கள் மன்றத்திலே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. நமல் ராஜபக்சே இந்த குற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு தீர்வு எழுதுவதற்கான களத்தை எடுப்பாரா என்றால் இல்லை. நமல் ராஜபக்சேயும் அவர்களுடைய குடும்பத்தை பொறுத்த மட்டில் அவர்களை பொறுத்த மட்டில் இலங்கையில் தங்களை ஒரு பெரிய ஆதிக்க சக்திகளாக அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவர்கள் சொல்வதெல்லாம் வேதமாகத்தான் இருந்தது. ஆனால் காலச்சூழல், இயற்கை ஏற்படுத்திய பாதிப்பு, இவர்கள் சீனாவிடம் வாங்கிய பணங்களினால் ஏற்பட்ட இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, இவைகள் ஒட்டுமொத்தமாக ராஜபக்சே குடும்பத்தை திக்குமுக்காட வைத்தது. இலங்கை பொருளாதார விடயத்தில் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவர்களுக்கு மட்டும் எப்படி கோடி கோடியாக பணம் குவிய தொடங்குகிறது என்கின்ற கேள்வி இவர்களுடைய சேமிப்பை மையப்படுத்தி மக்கள் மன்றத்திலே எழும்ப தொடங்கியது. எனவே மக்கள் இவர்களுக்கு எதிராக போராட்ட களத்தை எடுத்தார்கள். இவர்கள் அகதிகளாக நாட்டை விட்டு ஓடக்கூடிய ஒரு களம் அப்பொழுது உருவானது. அதன் பின்பு அவர்கள் அகதி வாழ்க்கையை முடித்துவிட்டு இலங்கையில் வந்து தேர்தல் களத்தில் எல்லாம் நின்று பார்த்தார்கள். அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள். தேர்தல் களம் அவர்களுக்கு எதிரான ஒரு பதிலைத்தான் எழுதி வைத்து காத்திருந்தது. இப்பொழுது அரசியல் களத்தில் தந்தை, அவருடைய உறவுக்கார, அவருடைய சகோதரர் கோத்தபய ராஜபக்சே இவர்களை மையப்படுத்தி நமல் ராஜபக்சே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் இப்பொழுது வெற்றி களத்தை நோக்கி செல்கின்றதா என்றால் இல்லை. இந்த சூழலில் அவர் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக ராஜபக்சே குடும்பத்தின் அரசியல் களம் மூடு விழாவை கண்டுவிடுமோ என்பதாகத்தான் கணிக்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.